என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 1வது அதிகாரத்தில் 10வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். என் மகனே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இந்த உலகம் பொல்லாதது, நயவஞ்சகர்களால் நிறைந்திருக்கிற உலகம் பாருங்கள். உங்கள் பாலிய வயது சிநேகிதன் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள், உங்களோடு கூடவே வந்து கொண்டிருப்பார்கள். சின்ன வயசுலேருந்தே நானும் அவனும் திக் ஃப்ரெண்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது, ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கையில் பாவத்தை விதைப்பதற்காக ரொம்ப தந்திரமாக நயவஞ்சகமாக உங்களோடு கூட பேசுவாங்க. உதாரணத்துக்கு, உங்கள் பள்ளிக்கூடத்தில் ஏதோ ஒரு டூர் உங்களை அழைத்து கொண்டு போகிறாங்க, அல்லது உங்கள் நண்பர்களோடு கூட ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி புறப்பட்டு போவீங்க. ஆனால் அந்த இடத்துல தான் இந்த நயவஞ்சகர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? டேய், ஒரே ஒரு முறை சிகரெட் குடித்து பாடுறா, டேய் ஒரே ஒரு முறை இதை குடித்து பாடுறா, ஒரே ஒரு முறை இந்த காரியத்தை செய்து பாடுறா, இது எவ்வளோ சந்தோஷத்தை தரும் தெரியுமா என்று சொல்லி நயவஞ்சகமாய் உங்களை தூண்டுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உங்களுடைய பெண் நண்பர்களும் அப்படிதான். ஒரே ஒரு முறை இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாமே. ஆண் நண்பன் சொல்லுவான், ஒரே ஒரு முறை இந்த ஒரு காரியத்துக்கு இடம் கூட, இப்படியெல்லாம் சொல்லி நயவஞ்சகமாய் உங்களை இணங்க பண்ணுவதற்காக உங்களோடு கூட தந்திரமாய் போராடி கொண்டிருப்பார்கள். என் மகனே, என் மகளே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் அவனுக்கு சம்மதியாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உங்களுக்கு இருக்கிற அந்த பயபக்தியை குலைத்து போடும்படிக்குத்தான் உலகமானது தந்திரமாய் போராடி கொண்டிருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, இப்படிப்பட்டவர்களெல்லாம் விட்டு விலகி வந்துவிடு. ஒரே ஒரு முறைதான் என்று சொல்லி நீ அந்த காரியத்தை ருசிப்பதற்கோ அல்லது அதை உன் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வதற்கோ இடம் கொடுக்க ஆரம்பிப்பாய் என்று சொன்னால், ஒரே ஒரு முறைதான் என்று சொல்லி உன் ஆண் நண்பனுக்கும் உன் பெண் நண்பர்களுக்கும் நீ உன் வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட பொல்லாத பாவத்துக்கு இடம் கொடுப்பாய் என்று சொன்னால், அதனுடைய விளைவுகள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை நீ எத்தனை பேருடைய வாழ்க்கையில் பார்த்திருக்கிறாய் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, நயம் காட்டுவார்கள், நயவஞ்சகமாய் பேசுவார்கள், தந்திரமாய் உன்னை இணங்க பண்ணுவதற்கு போராடுவார்கள். அவர்களெல்லாம் விட்டு விலகி வந்துவிடு என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை தேடுங்கள், அவருடைய அன்பை தேடுங்கள். அவருடைய அன்பு தான் உண்மையான அன்பு, நித்தியமான அன்பு, நிரந்தரமான அன்பு. வாலிப மகனே, வாலிப மகளே, உன் வாழ்க்கையை முழுமையாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கரத்திலே அர்ப்பணித்து அவரை நோக்கியே முன்னேறி போக ஆரம்பி. கர்த்தர் உன் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.